மக்களே, எங்கள் மாமா வந்து கேண்டீன்லேருந்து ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். மாமா, என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சோப்பு பொடி.
சோப்பு பொடி இது எத்தனை கிலோ?
5 கிலோ.
5 கிலோ வாங்கும்போது ஒரு டப்பா ஃப்ரீயாக கிடைக்கும், அப்படி தானே?
ஆமாம்.
சோப்பு பொடி வாங்கினா அப்புறமா தேயிலை காமி நீயோண்ணா.
தேயிலை.
ஜோடு ஜோடு என்ன வச்சுருக்க?
சோப்பு.
சோப்பா? எத்தனை இருக்கு?
10.
கவுண்ட் பண்ணு.
இப்படி கவுண்ட் பண்ணு. 1 2 3 4 5 6 7 8. 8 இருக்கு.
8 சோப்பு இருக்கா? அப்புறமா?
அப்புறம் தேயிலை, அப்புறம் பேஸ்ட், நெல்லிக்காய், கிராம்பு, அப்புறம்
ஆ.
பிஸ்கெட்டு.
பிஸ்கெட்டை மாமிட்ட கொடுங்க.
பெருசு இவ்வளோ ஒரு பேக்கெட். நெக்ஸ்ட்.
பென்சிலு.
என்ஷூர் வாங்கியிருக்காங்க. அப்புறமா ஹார்லிக்ஸு, லைட்டு ஹார்லிக்ஸு. அங்கே வைங்க மாமா, டப்பாவில் வைங்க. வேற?
வேறு தேயிலை.
இன்னொரு.
தேயிலை. அப்புறமா எனக்கு ஹார்லிக்ஸ் வாங்கலையா?
ஹார்லிக்ஸ்.
<laughs> இது எனக்கு. அந்த லைட்டு ஹார்லிக்ஸ் வந்து எங்கள் மாமா மாமிக்கு சுகர் இருக்கனால.
அப்புறம்
ஆல் அவுட்டை காமிங்க மாமா.
All out.
வெளியே திறக்காத, திறக்காத. ம்.
அவ்வளோ.
ஆ, பேஸ்ட்டு பேஸ்ட்டு அவனும் காட்டுவானா திறந்து. வேற என்ன இருக்குது பையில? பையன் எடுங்க மாமா.
சோப்பு தான்.
என்ன சோப்பு?
அதே சோப்பு, வாங்கின சோப்பு.
அவ்வளோதானா? முடிஞ்சா? சரி, இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த மாதத்துக்கு எங்களுக்கு தேவையானது. அப்புறமா
என்ன எடுத்து எடுத்து கீழே போடுவான் பிள்ளைகள்.
டேய், இப்போ எதுக்கு எடுத்து போடுங்க?
இதென்ன இப்போ என்னத்துக்கு அவன்கிட்ட எடுக்க கொடுத்தியா? அதான் போட்டுருக்கேன் மக்களே, அது அங்க வைமானே.
தூக்கிட்டு போ.
ம், பாய் சொல்லுங்க.
இந்த பைக்குள்ள வைங்க.
மக்களே, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.